மாணவிகள் குறித்து தவறாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என சட்டக்கல்லூரி மாணவிகள் பேட்டியளித்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டக்கல்லூரி மாணவிகள், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குவது குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தவறாக விமர்சனம் செய்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கண்டனம் தெரிவித்தனர். இதற்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவர் மீது நீதிமன்றமே நேரடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாணவிகள் கோரிக்கை வைத்தனர்.
அவர் மேல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னா, இந்த மாதிரி இதுக்கு மேல யாரும் பேசக்கூடாது. அது பேசாத அளவுக்கு வந்து இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். இவர் கொடுக்குற பனிஷ்மெண்ட்டை பார்த்து இதுக்கப்புறம் வரவங்க யாரும் இந்த மாதிரி டாபிக்ஸ் எடுத்து பேசக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க நல்லது செய்ய வராங்க, ஏதோ மோட்டிவேஷன் பண்றாங்க அப்படின்னா அதை பாலிடிக்ஸ் ரீதியா கொண்டு போகாம அதை என்கரேஜ் பண்ணி அவங்களையும் ஊக்கப்படுத்தி நம்ம எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து நம்ம tamilnadu வளரணுன்றதுல தான் முன்னேற்றத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.